இனிய வணக்கம் நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த யூ ஜி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போறாங்க அதை பற்றியும் யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் உங்களுக்கு பல்வேறு விதமான அப்டேட்ஸ்கள் அனைத்தும் உடனுக்குடன் கிடைக்குங்க யுஜிடிஆர்பியோடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க ஆன்சர் கீஸ்க்கு பிறகு கட் ஆஃப் மதிப்பெண்கள் கூடுதலாக வந்திருக்குங்க தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஓசிக்கு நூறு பிசிக்கு தொண்ணூற்றி ஐந்து பிசி முஸ்லீம்க்கு தொண்ணூறு எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தைந்து எஸ்சிக்கு எண்பது எஸ்சி ஏக்கு எழுபத்தெட்டு எஸ்டிக்கு எழுபத்தி ஐந்துங்க இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ஓசிக்கு தொண்ணூற்றி ஐந்து பிசிக்கு நூறு பிசி முஸ்லீம்க்கு தொண்ணூற்றி ஐந்து எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு தொண்ணூறு எஸ்சிக்கு எண்பது எஸ்சிஏக்கு எழுபத்தி ஆறு எஸ்டிக்கு எழுபத்தி ஐந்துங்க அடுத்து மேக்ஸில் ஓசிக்கு நூற்றி ரெண்டு பிசிக்கு தொண்ணூற்றி ஆறு பிசி முஸ்லீம்க்கு தொண்ணூற்றி ரெண்டு எம்பிசி பிஏ டிஎன்சிக்கு தொண்ணூறு எஸ்சிக்கு எண்பத்தி ஐந்து எஸ்சி ஏக்கு எண்பது எஸ்டிக்கு எழுபத்தி ஐந்துங்க அடுத்து ஃபிசிக்ஸில் ஓசிக்கு நூறு பிசிக்கு தொண்ணூற்றி ஐந்து பிசி முஸ்லீமுக்கு தொண்ணூறு எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தைந்து எஸ்சிக்கு எண்பது எஸ்சிஏக்கு எழுபத்தெட்டு எஸ்டிக்கு எழுபத்தி ஐந்துங்க அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் பார்க்கலாம் ஓசிக்கு நூற்றி பதினெட்டு பிசிக்கு நூற்றி பன்னெண்டு பிசி முஸ்லீமுக்கு நூற்றி பத்து எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு நூற்றி ஐந்து எஸ்சிக்கு தொண்ணூற்றி ஐந்து எஸ்சிஏக்கு தொண்ணூறு எஸ்டிக்கு எண்பதுங்க அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டில் பார்க்கலாங்க ஓசிக்கு நூற்றி பன்னெண்டு பிசிக்கு நூற்றி ஆறு பிசி முஸ்லீம்க்கு நூற்றி ரெண்டு எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு தொண்ணூற்றி எட்டு எஸ்சிக்கு தொண்ணூற்றி ஆறு எஸ்சிஏக்கு எண்பத்தி எட்டு எஸ்டிக்கு எண்பத்தி ஆறுங்க அடுத்து ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம் ஓசிக்கு நூற்றி ஒன்பது பிசிக்கு நூற்றி நாலு பிசி முஸ்லீமுக்கு நூறு எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு தொண்ணூற்றி ஆறு எஸ்சிக்கு தொண்ணூற்றி நாலு எஸ்டி ஏக்கு தொண்ணூறு எஸ்டிக்கு எண்பத்தி நாலுங்க அடுத்து ஹிஸ்டி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம் ஓசிக்கு நூற்றி இருபது பிசிக்கு நூற்றி பதினைந்து பிசி முஸ்லீமுக்கு நூற்றி பத்து எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு நூற்றி ஐந்து எஸ்சிக்கு நூறு எஸ்சி ஏக்கு தொண்ணூற்றைந்து எஸ்டிக்கு தொண்ணூறுங்க ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோராயமான பிடி பண்ண கட் ஆஃப் மட்டும்தாங்க இந்த கட் ஆஃப் கண்டிப்பாக மாறுதலுக்கு உட்பட்டது ஐந்திலிருந்து பத்து மதிப்பெண்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது மூன்று மதிப்பெண்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க ஜாகிரபி கடைசியாக நம்ம பார்க்குறோம் ஓசி நூத்தி பதினைந்து பிசிக்கு நூற்றி பத்து பிசி முஸ்லிம்க்கு நூற்றி ஆறு ரெண்டுங்க டிந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் தோராயமாக படிக்க செய்யப்பட்டவை இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் கமெண்ட் பண்ணலாம் அடுத்த இன்னொரு செய்தியோடு உங்களை சாந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ